வண்ணமயமான பூக்கள் மற்றும் சலசலக்கும் தேனீக்கள் நிறைந்த ஒரு அழகான புல்வெளியில் ஒரு பிரகாசமான வெயில் நாளில் பெல்லா என்ற பட்டாம்பூச்சி மலர்ந்து பூக்கும் வரை அழகாக பறந்தது. அருகிலேயே அர்லோ என்ற எறும்பு கடினமாக உழைத்து ஒரு மரத்தடியில் தனது வீட்டிற்கு துண்டுகளை எடுத்துச் சென்றது. ஆர்லோ, பெல்லா விளையாட்டாக அழைத்தார். நீங்கள் ஏன் கடினமாக உழைக்கிறீர்கள்? சூரியன் பிரகாசிக்கிறது, பூக்கள் அழைக்கின்றன. அர்லோ புன்னகையுடன் பார்த்தான். நான் உணவை சேகரித்து குளிர்காலத்திற்கு தயார் செய்கிறேன் என்று அவர் பதிலளித்தார். பருவங்கள் மாறுகின்றன பெல்லா, எப்போதும் தயாராக இருப்பது நல்லது. பெல்லா சிரித்தாள். அவளுடைய சிறகுகள் சூரிய ஒளியில் மின்னுகின்றன. குளிர்காலம் வெகு தொலைவில் உள்ளது. இன்று நீங்கள் எல்லா வேடிக்கைகளையும் இழக்கிறீர்கள். அவள் காற்றில் சுழன்றாள். ஆர்லோ தனது வேலையை தொடர்ந்தாள். பெல்லா பட்டர்ஃப்ளை சூடான சூரிய ஒளியில் குதித்து மலர்களுக்கு மத்தியில் நடனமாடி தனது நாளை கழித்தாள். அவள் பூக்களிலிருந்து தேனை பருகி பளபளக்கும் பனித்துளியில் அவள் பிரதிபலிப்பை ரசிப்பதற்கு இடைநிறுத்தினாள். மெல்லிய தென்றல் சலசலக்கும் பூச்சிகளின் மென்மையான ஓசையை எடுத்துச் சென்றது. மேலும் பெல்லாவின் இறக்கைகள் தங்க ஒளியில் அழகாக படபடத்தன. அருகிலேயே ஆர்லோ எறும்பு தனது வேலையில் கவனம் செலுத்தி சீராக நொறுக்குத் தீனிகளை தனது சிறிய வசதியான வீட்டிற்கு எடுத்துச் சென்றது. புல்வெளியின் அழகை பெல்லா ரசித்துக் கொண்டிருந்த போது அர்லோ அயராது உழைத்து வரவிருக்கும் நாட்களுக்கு தயாராகிக் கொண்டிருந்தார். இருவரும் தங்கள் சொந்த வழியில் திருப்தியடைந்தனர். வரவிருக்கும் பாடங்களைப் பற்றி தெரியவில்லை. பருவங்கள் மாறியதால் புல்வெளி அதன் துடிப்பான நிறங்களை இழந்தது. பூக்கள் வாடி வானம் சாம்பல் நிறமாக மாறியது. உறைபனி தரையை மூடத் தொடங்கியது. பெல்லா, ஒரு காலத்தில் ஆற்றல் நிரம்பிய வண்ணத்து பூச்சி, இப்போது குளிர் தரிசு வயல்வெளியில் பலவீனமாக பறந்தது. அவள் உணவு மற்றும் தங்குமிடத்திற்காக தீவிரமாக தேடினாள். ஆனால் எதுவும் கிடைக்கவில்லை. பசி மற்றும் நடுக்கம். பெல்லா பட்டாம்பூச்சி ஆர்லோ எறும்பு மற்றும் மரத்தடியில் உள்ள தனது சிறிய வீட்டை நினைவில் வைத்தது. தன் கடைசி சக்தியை திரட்டிக்கொண்டு அவன் வீட்டு வாசலுக்கு பறந்தாள். உள்ளே இருந்து சூடான ஒளி பிரகாசித்தது. ஒரு நெருப்பின் வாசனை குளிர்ந்த காற்றை நிரப்பியது. பெல்லா மெதுவாக தட்டினாள். ஆர்லோ, அவள் பலவீனமாக சொன்னாள். இது நான், பெல்லா. நான் கேட்காததற்கு மிகவும் வருந்துகிறேன். தயவு செய்து எனக்கு உதவ முடியுமா? ஆர்லோ எறும்பு கதவை திறந்தது. அவரது முகம் கனிவாகவும் வரவேற்புடனும் இருந்தது.
உள்ளே வா பெல்லா, அவர் அன்புடன் கூறினார். நீங்கள் எப்போதும் இங்கே வரவேற்கப்படுகிறீர்கள். உள்ளே பெல்லா பட்டாம்பூச்சி அர்லோவின் வீட்டின் அரவணைப்பை உணர்ந்தது மற்றும் தயாரிப்பு மற்றும் நட்பை பற்றி ஒரு முக்கியமான பாடம் கற்றுக்கொண்டது. ஆர்லோவின் வசதியான வீட்டிற்குள் நெருப்பின் வெப்பம் குளிர்கால குளிர்ச்சியை விரட்டியது. குளிரில் பாதுகாப்பான புகலிடமாக நேர்த்தியாக சேமிக்கப்பட்ட உணவு மற்றும் மென்மையான படுக்கைகளால் அறை நிரப்பப்பட்டது. பெல்லா தீக்கு அருகில் அமர்ந்து நிம்மதியாகவும் பணிவாகவும் உணர்ந்தாள். நீங்கள் சொல்வது சரிதான், ஆர்லோ, அவள் மெதுவாக சொன்னாள். நான் இந்த நேரத்தில் மட்டும் வாழ்வதற்கு பதிலாக எதிர்காலத்திற்காக தயாராகி இருக்க வேண்டும். அர்லோ அன்பாக சிரித்தார். நம் அனைவருக்கும் வெவ்வேறு பலங்கள் உள்ளன, பெல்லா. நீங்கள் உலகிற்கு அழகையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருகிறீர்கள். ஆனால் அழகுக்கு கூட ஞானம் தேவை. வாழ்க்கை சமநிலையை பற்றியது. வசந்த காலம் வந்தபோது புல்வெளி மீண்டும் ஒருமுறை மலர்ந்தது. முன்னெப்போதையும் விட பிரகாசமாக இருந்தது. பெல்லாவும் ஆர்லோவும் ஒன்றாக வேலை செய்தனர். பெல்லா தேன் மற்றும் விதைகளை சேகரித்தார். அதே நேரத்தில் ஆர்லோ அவற்றை எதிர்காலத்திற்காக சேமித்து வைக்க உதவினார். அவர்களது கூட்டாண்மை மூலம் முன்னோக்கி திட்டமிடுவதன் முக்கியத்துவத்தை பெல்லா கற்றுக்கொண்டார். மேலும் ஆர்லோ வாழ்க்கையின் எளிய இன்பங்களை அனுபவிப்பதன் மகிழ்ச்சியை கண்டுபிடித்தார். ஒன்றாக அவர்கள் புல்வெளியை அனைவருக்கும் மகிழ்ச்சியான சிறந்த இடமாக மாற்றினர்.